සිරසා නමාමි.
சிரசா நமாமி பூரணை தின நிகழ்வுகள் பொலன்னறுவை சோமாவதி புனித பூமியை கேந்திரமாக கொண்டு நடைபெறுகின்றன. வரலாற்று சிறப்புமிக்க சோமாவதி ரஜமகா விகாரையின் விகாராதிபதி பகமோனி சுமங்கல தேரரின் தலைமையில் இன்றைய வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன. காலையில் நடைபெற்ற விகாரை அஸ்னா நேரலை நிகழ்ச்சியில் சோமாவதி புனித தலத்தின் வரலாறு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதனையடுத்து சிரச தம்சார நிகழ்வும் இடம்பெற்றது.
කරමින් ආරාධනා කරනවා මෙත් සිතින්.
கம்மத் தம்சவிய பூரணை நிகழ்வுகள் அரளகங்வில சிலுமினி மகாசாய புனித பூமியில் நடைபெறுகின்றன. தம்சவிய பூரணை நிகழ்வில் சிலுமின மகாசாயவில் விசேட பூஜைகள் நடைபெற்றன. சிலுமினி மகாசாயவின் விகாராதிபதி அரளகங்வில குசலதமலங்க தேரர் தர்ம போதனைகளை நிகழ்த்தினார்.